ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒன்று கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனம் ஐந்தாவது வசனம். என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. ஆதலால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றையும் குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவர்களை அவர் வெறி வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அநேக தருணம் மற்றவர்களை குற்றப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தர் வரும் அளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றையும் குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள், குற்றப்படுத்தாதிருங்கள். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒருவரே நியாயம் விசாரிக்கிற கர்த்தர். ஒருவேளை இந்த காலை வேளையில இந்த வசனத்தை கேட்கிற யாராக இருந்தாலும் மற்றவர்களை குற்றப்படுத்தி கொண்டே இருந்து அதன் நிமித்தமாக அவங்க இருதயம் காயப்பட்டிருக்கு என்று சொன்னால், கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்திலையும் மனுஷர்களிடத்தையும் மன்னிப்பு கேட்டு அதை ஒப்புரவாக்கும் பொழுது கர்த்தராலே உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் உண்டாகும். ஆண்டவர் இருளில் மறைந்திருக்கிறவர்களை எல்லாவற்றையும் வெளியரங்கமாக்குவார், இருதயத்தின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அதனால் நாம் மற்றவர்களை குறித்து யோசிக்கிறதோ, மற்றவர்களை குறித்து குறை சொல்வதோ, மற்றவர்களை குறித்து எப்பொழுதும் ஏதாவது ஒன்று பேசிக்கொண்டே நியாயப்படுத்துவதோ மாறும் மாறி வரும் பொழுது தேவன் நிச்சயமாகவே நம்ம குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஆசீர்வாதத்திற்கு ஒரு தடை என்னவென்று சொன்னால், இப்படி மற்றவர்களை குறைப்படுத்தி கொண்டே, குறை பேசிக்கொண்டே மற்றவர்களை நியாயப்படுத்தும் பொழுது ஆண்டவர் நமக்குன்னு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் இழந்து போகிற ஒரு சூழ்நிலையை காண்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பார். நம்மளுடைய வாழ்க்கையில எதை மாற்ற வேண்டுமோ அதை மாற்றும் பொழுது கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் சந்ததியும் ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.